அதாவது இந்த இடம் பாருங்கள், இது வந்து நம்ம திருநெல்வேலி டு நாங்குநேரி போகிறோம்ல, நாங்குநேரி போகிற வழியில் மூலக்கரைப்பட்டி போகிற ரோட்டில் இட்டேரி, அதாவது அந்த மெயின், அது 2 way road, 2 way track. இதில் வந்து இந்த மெயின் ரோட்டிலேருந்து கரெக்டாக ஒரு 1.25 கிலோமீட்டரில் ஃபுல்லாக பிளாட்டு போட்டிருக்கு. ஒரு சென்ட் வந்து 3 லட்சம் ரூபா. 3 சென்ட் 4 சென்ட் பிளாட்டாக போட்டிருக்காங்க. அருமையாக இருக்குது. சைட்டுக்குள்ளே வீடு வந்துட்டு ஏற்கனவே வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சர்ச் இருக்குது, சர்ச் இருக்குது. சர்ச்சுக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருக்கு. அங்கே நம்ம சைட்டுக்குள்ளே வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தப்ப அடுத்த வீடு வேலை செய்கிறதுக்கு இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. வேலை ஆரம்பிக்கிறதுக்கு கல் மண் எல்லாம் வந்து கிடக்குது. நல்ல அருமையான இடம், டெவலப் ஆகக்கூடிய இடம். அதாவது திருநெல்வேலி டு கன்னியாகுமரி பைபாஸு ரோட்டில் இருந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 கிலோமீட்ரு, அந்த 4 வே ட்ராக்கு 3 கிலோமீட்டர் இந்த இடம். நல்ல அருமையான இடமா இருக்குது, சூப்பராக இருக்குது. பாருங்கள், நல்லா 20 அடி ரோடு, பிளாட் ரோடு, 20 அடி ரோடு. பிளாட்டுக்கு உள்ளே என்ட்ரன்ஸ் உள்ளே வர்றது வந்து பெரிய ரோடாக இருக்கும். இந்த போட்டிருக்காங்களா, கல் மண் போட்டிருக்காங்களா. இந்த இடம் வந்து வீடு கட்டுறதுக்கான இது பண்ணியிருக்காங்க. வீடு கட்ட போகிறாங்க சைட்டுக்குள்ளே. ஆமாம், 2-3 லட்ச ரூபா. நல்லா சேஃபான, நல்லா பாதுகாப்பான இடம் தான். நல்லா அருமையான இடமா தான் இருக்குது. ஒரு பிடிச்சிருந்தா பாருங்கள்.